வழக்கறிஞர் நவீன் சார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவரோட கோயம்புத்தூர்ல தான் அவர் கோர்ட்டுக்கு போவார். இன்னைக்கு இந்த விழாவுக்கு அவர் இன்னைக்கு போகலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவர் அவ்வளோ ஒரு இன்வால்வ்மெண்ட்டோட நம்ம அமைப்பில் வரணுன்றோசரம் வந்திருக்காரு. அடுத்தபடியாக மனிதநேய பண்பாளர் குழுவின் கோஆர்டினேட்டர், முதன்மை ஒருங்கிணைப்பாளரான அனைத்து பள்ளிகளுக்கும், அரசு பள்ளிகளுக்கு, குழந்தைகளுக்கு எந்த விழாக்களானாலும் அவர்களுக்கு தேவையான வகைகளை செய்து கொடுப்பது மற்றும் இலவச புக்கு, பேனா, பென்சில் மற்றும் அனைத்து உபகரணங்களையும் சிறந்த முறையில் ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு மீட்டிங் போட்டு சிறந்த முறையில் நிறைய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரு. மிஸ்டர் கலைச்செல்வன் சார் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது ஒரு விழா வந்து எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த விழா வந்து இவ்வளோ சிறப்பாக நடத்துறதுக்கு வந்து நம்ம தினேஷ் ஆகட்டும் அவங்களோட டீம் பயங்கர ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு ஆள் ரொம்ப கடினமாக உழைச்சா மட்டும்தான் ஒரு விழாவை வந்து நம்ம கரெக்டாக ஒருங்கிணைச்சு அதை கொண்டு போக முடியும். அதுக்கோசரம் முதல் தினேஷ்க்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சுட்டு மற்றும் நம்ம மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது அதிகமாக நம்ம வந்து மேடையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல உட்காந்து கேட்குறவங்களுக்கு ரொம்ப போராக இருக்கும், எப்படா வைப்பாங்கன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் எடுத்துட்டு டக்குன்னு முடிச்சிடுறேன். அதாவது மனித உரிமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, சுதந்திரம்னு ஒன்று கிடைச்சங்காட்டி தான் மனித உரிமை கிடைச்சது. சுதந்திரம் எப்படி நம்மளுக்கு கிடைச்சதுன்னா, நம்மளுக்கு மகாத்மா காந்தி அடிகள் நமக்கு வாங்கி கொடுத்தாரு. மகாத்மா காந்தியடிகளை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா, மகாத்மா காந்தியடிகள் வந்து சிறு வயதா இருக்கும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல பையன்லாம் கிடையாது. எல்லா சேட்டையும் பண்ணுவார், எல்லா தப்பும் பண்ணுவார், எல்லா வேலையும் பண்ணுவார். அவர் இப்படியே சேட்டை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க அப்பா என்ன பண்ணார்னா, ஹரிச்சந்திரனோட சில கதைகளையும் ராமரை பத்தி சில விஷயங்களையும் அவருக்கு வந்து போதிச்சார். அவர் அதை கேட்டு யோசனை பண்ணி பார்த்தாரு, என்னடா இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, நம்ம எப்படியோ தெரிஞ்சுட்டு இருக்கிறோமே, இது சரியில்லையாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு டக்குன்னு அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நாள் ஒரு லெட்டர் எழுதினார் அவங்க அப்பாவுக்கு. அவர் என்னென்ன தப்பு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பண்ணாரோ அதை அத்தனையுமே ஒரு லெட்டரா எழுதி கொண்டு அவங்க அப்பாவோட பேரை போட்டு போஸ்ட் பாக்ஸ்ல போட்டு வந்துட்டார். அடுத்த நாள் காலையில போஸ்ட்மேன் வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. ஆப்போசிட்ல காந்தி நிக்கிறாரு. அப்போ அவங்க அப்பா அந்த லெட்டரை வந்து படிக்கிறாரு, பிரிச்சு ஃபுல்லா படிச்சு முடிக்கிறாரு. காந்தி நினைச்சார், ஓ இன்னைக்கு நம்மளுக்கு புரிஞ்சுதுடா, எல்லாமே முடிஞ்சுதுடா கதை அப்படின்னு நினைச்சிட்டு காந்தி ரொம்ப ஒரு பதட்டத்தோட நின்று பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அவங்க அப்பா அந்த இதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அவர் வந்துட்டு அவர் ஒண்ணும் சொல்ல, ரெண்டு சொட்டு கண்ணீர் மட்டும் தான் வடிச்சார். அப்போ காந்தி ஒரு மகாத்மா காந்தி உருவானதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு சொட்டு கண்ணீர், ஒரு தந்தையோட ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்து ஒரு மகாத்மா உருவாக்குச்சு, ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவரை ஒரு தேச தந்தையா உயர்த்துச்சு.
அப்படின்னா ஒரு ஒரு மனுஷனும் நம்ம வந்து எல்லாருமே பிறக்கும் போதும் நல்லவங்களா பிறக்கிறது இல்லை, கெட்டவங்களாவும் பிறக்கிறது இல்லை. நம்ம வந்து வாழ்ற விதத்துல தான் நம்ம வந்து வாழ்க்கை தரமும் எல்லாமே மாறுது. நம்ம இன்னைக்கு ஒரு முடிவெடுத்து நம்ம நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சாலே அது ஒரு பெரிய விஷயம்தான். சும்மா நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறதே ஒரு பெரிய ஒரு வரம் தான். மற்ற அதாவது இந்த ஹியூமன் ரைட்ஸ்ல இருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கோசரம் வாழ்றாங்க. அப்போ வந்து நினைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்போது இவங்கெல்லாம் அவங்களுக்கோசரம் வாழ்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம மனுஷன் வந்து உழைப்பால தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். நம்ம கண்ணதாசன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்னைக்கு அவர் சாதாரணமா ஒரு வேலை தேடி போறப்போ உழைப்பாளர் சிலை கடியில தான் நைட்டு படுத்திருந்தார். அப்ப நைட்டு படுத்திருந்தப்போ நைட் இரவு காவலர்கள் வந்து அவரை வந்து நைட் அங்க படுக்கக்கூடாதுன்னு துரத்தி விட்டாங்க. அவர் நைட்டு எந்திரிச்சு அவர் போக வேண்டிய இடத்துக்கு நைட்டா நடந்தே போனார். அப்போ அவர் வந்து சுமைதாங்கின்னு ஒரு நல்லா வளர்ந்து ஒரு படமெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் சுமைதாங்கின்னு ஒரு படம் எடுத்திருப்பார். அதுல அந்த மயக்கமா கலக்கமான ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உழைப்பாளர் சிலையாகட்டும், அப்புறம் ஒரு காருக்கெல்லாம் போற மாதிரி ஒரு காட்சி ஜெமினி கணேசன் ஐயா வச்சு நடத்தியிருப்பாங்க. அப்போ அவர் வந்து என்னன்னா அந்த கார் அத்தனையும் எனக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாரு. ஆனா கண்ணதாசன் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 8வது மட்டும் தான் படிச்சவர், ஒரு சிறந்த கவிஞர். அந்த மாதிரி நிறைய ஒரு உவமைகளை சொல்லலாம். சில நேர்மறையான சிந்தனைகளை சொல்லணும்னா, ஓடாத கடிகாரம், ஓடவே ஓடாது, உடவே ஓடாத கடிகாரம் கூட 2 தடவை ஒரு நாளைக்கு சரியான நேரத்தை காமிக்கும். இது கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் பொன்னான வரிகள் எழுதியிருப்பார். அந்த மாதிரி நம்ம ஓடாத கடிகாரம் கூட நமக்கு 2 தடவை சரியான ஒரு இதை காட்டும்போது மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்துக்கோசரம் நம்ம போராடி நம்மளால என்ன முடியுதோ அதை செய்துட்டு நம்ம வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு மனிதனாக வாழ முயற்சிக்கணும்னு கூறி நன்றி கூறி இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து சான்றோர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், சிறப்பாக பேசினாரு. அதனைத் தொடர்ந்து நம்ம செஞ்ச சாதனைகள் ஒன்று சொல்லணும்ல, பேசிட்டே இருந்தா மனித உரிமையை பற்றி பேசிட்டே இருக்கிறதுக்கு. இப்போ போன ஒரு 15 நாட்கள் ஒரு மாதம் இருக்கும், நீலாம்பூர் பகுதியில் வந்து சமுதாய கூடம் ஒரு பிரிவினரின் சமுதாய கூடத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனா வந்து மாத்திட்டாங்க. அந்த சமுதாய கூடத்தை மாற்றும் போது போலீஸ்காரங்க அங்க இருக்கிற மக்கள் கிட்ட எந்த விஷயமும் கேட்கல. நாங்க இது மாதிரி இந்த சமுதாய கூடத்தை போலீஸ் ஸ்டேஷனா பண்றோம் அப்படிங்கிற எந்த இதுவுமே இல்லாம எஸ்பி ஆர்டரின் பேர்ல வந்து சமுதாய கூடத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனா பண்ணிட்டாங்க.
பண்ணின உடனே அந்த ஊர்ல இருக்கிற அந்த சமுதாய மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, போய் கேக்குறாங்க, பயன்பாட்டுக்குள் இருக்கிற வந்து சமுதாயத்தை கூடத்தை எப்படி நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனா மாத்தலாம் அப்படின்னு உடனே டிஎஸ்பி எஸ்பி எல்லாம் வந்திருக்காங்க. வந்து ஒரு 100 போலீஸை இறக்கிட்டாங்க. இறக்கி யாரையுமே கேள்வி கேட்கிற அளவுக்கு விடல. இருந்தாலும் பரவாயில்லன்னு இவங்க நிறைய அங்க மீட்டிங் எல்லாம் போட்டு இது மாதிரி நீங்க வந்து மிகப்பெரிய மனித உரிமை மீறல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இங்க வந்து நாங்க பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு சமுதாய கூடத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனா பண்றதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து சனிக்கிழமை நம்ம ஒரு பிரச்சனை கையில் எடுக்கிறோம், திங்கட்கிழமை போலீஸ் ஸ்டேஷன் ஓபன் ஆகிறதுக்கு பெயிண்டிங் ஒர்க்கு உள்ளார எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருது. அந்த நீலாம்பூர் பகுதியில 2 பேர் நமது அமைப்பை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. நாராயணசாமி சார் தேசிய துணை தலைவர் அவர்கள் மற்றும் சுப்பிரமணி சார் அவர்கள் தேசிய அமைப்பாளர். இவங்க 2 பேரும் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள், அந்த சமுதாய கூடத்திற்கு சொந்தமானவர்கள். அவங்க வந்து அப்புறம் விடுவாங்களா சும்மா? போலீஸ்காரங்களா இருந்தா நம்ம ஆளுங்க அப்படி விட்டுருவாங்களா? பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து எல்லா கையெழுத்து யாரை யாரை பார்க்கணும் எல்லாமே முயற்சி பண்ணாங்க. அப்புறம் நம்ம அமைப்பின் சார்பா பண்ணணும் இல்லைங்களா? எதா இருந்தாலும் நாம என்ன பண்ணணும்னா, சார் எனக்கு கூப்பிட்டுருந்தாரு, சார் இது மாதிரி இல்ல சமுதாய கூடத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனா பண்றாங்க, நாங்களும் முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், நமக்கு கொஞ்சம் இது பண்ணி நம்ம அமைப்பு சார்பா பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. நான் என்ன பண்ணேன், நான் கூப்பிட்டு நம்ம ரஜினா மேடம் இருக்காங்க, தேசிய மகளிர் அணி தலைவர், அவங்களுக்கு கூப்பிட்டு, மேடம் சாருக்கு இந்த மாதிரி அந்த ஏரியாவில் ஒரு சமுதாய கூடத்தை போலீஸ் ஸ்டேஷனா பண்ணிட்டாங்களாமா, அதை என்னன்னு கேளுங்க மேடம், எனக்கு கொஞ்சம் வெளியில அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் தான் இருக்கு, அதை கொஞ்சம் நீங்க பேசி நம்ம எப்ப போறது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேடம் வந்து ரஜினா மேடம் அவர்கள் வந்து நாராயணசாமி சாரை கான்டாக்ட் பண்ணி, சார் இது மாதிரி என்ன பிரச்சனைங்க அப்படின்னு கேட்டாங்க. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சார் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் சொல்லி அடுத்த நாள் வந்து நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர் கிட்ட நம்ம வந்து பர்மிஷன் வாங்குறோம். ஒரு 3 மணிக்கு கலெக்டரை பார்த்து மனு கொடுத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் வர வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன்னா பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கிற ஒரு சமுதாய கூடத்தை போலீஸ் ஸ்டேஷனா ஆக்குறதுக்கு எந்த சட்டமும் கிடையாது, அப்படி பண்ணவும் கூடாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து டெம்பரரியா கொஞ்ச நாளைக்கு ஒரு 9 மாசம் இருக்கும், 4 கோடி அலாட் ஆயிருக்கு, அடுத்த இடம் பார்த்துட்டு இருக்கோம், இடம் ரெடி ஆயிடுச்சுன்னா அங்க போலீஸ் ஸ்டேஷன் கட்டிட்டு போயிடுவோம்னு. போலீஸ்காரங்க உள்ளார புகுந்துட்டாங்கன்னா வெளியில போக மாட்டாங்க, அது அவங்களுக்கு தெரியும். அதனால நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் நாங்க என்ன பண்ணணும், கலெக்டர் ஆபீஸ்க்கு சனிக்கிழமை போறோம், திங்கட்கிழமை போலீஸ் ஸ்டேஷன் ஓபன் ஆக போற நாள், சரிங்களா? அவங்க ஊர்ல இருந்து சாருங்க ஆளுங்க எல்லாம் 150 பேரு, அதுல ஒரு 60-70 பெண்களும் வந்திருந்தாங்க.
போய் நின்ன உடனே இன்ஸ்பெக்டர் போலீஸ்காரங்க ஒரு 5-6 பேர் வந்துட்டாங்க. வந்து சார் நீங்க யாரு எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு நாங்க இது மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர்ஸுங்க, மனித உரிமை காப்பாளர்கள், இந்த மாதிரி சமுதாய கூடத்தை போலீஸ் ஸ்டேஷன் ஆக்கிட்டாங்கன்னு நாங்க வந்து கலெக்டர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு மனு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு வந்து எதுவுமே பேசல, நம்ம கிட்ட லெட்டர் வாங்கி படிச்சு பார்த்தாங்க. படிச்சு பார்த்துட்டு அங்க பொதுமக்கள் நிறைய அங்கங்கேயும் நின்று இருந்தாங்க. எல்லாம் அது வரைக்கும் அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லல. எல்லாம் 150 பேர் 200 பேர் பக்கம் அங்கேயே தான் நின்று இருந்தாங்க, எதுவுமே கண்டுக்கல. அப்புறம் கலெக்டர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம இங்க பேச பேச என்ன ஆச்சுன்னா, கலெக்டர் அந்த இடத்துக்கே நீலாம்பூர் பகுதி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற இடத்துக்கே போயிட்டாரு. போய் அங்க போய் பார்த்திருக்காரு. ஓ, இந்த மாதிரி ஹியூமன் ரைட்ஸ்காரங்க பொதுமக்கள் எல்லாம் வந்திருக்காங்க, ஏதோ பிரச்சனையாக மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து போன் வருது. அந்த வந்த பொதுமக்களுக்கு ஒருத்தர்கிட்ட இன்ஸ்பெக்டர் பேசியிருக்காரு. கலெக்டர் பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் அங்க வந்து கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அவரு என்கிட்ட வந்து சொன்னாரு, சார் இந்த மாதிரி கேன்சல் பண்றேன்னு சொல்றாங்க அப்படின்னு. எழுத்துப்பூர்வமான ஆவணம் ஏதாவது தருவாங்களா, அப்பதான் நாங்க நம்ப முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இல்லைங்க சார், இது பண்றாங்க அப்படின்னு சொல்ல நாம என்ன பண்ணிட்டோம், சரி பரவாயில்ல இருந்தாலும் நம்ம கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஊர் பொதுமக்கள் வந்து கோட்டாட்சியாளர், நமது இங்க கோவை மாவட்ட கோட்டாட்சியாளர்கள் வந்தாரு. பொதுமக்கள் சார்பா ஒரு மனு கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம தனியா செப்பரேட்டா பார்த்து ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர்ஸ் சார்பாக ஒரு மனுவை கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு ஒரு 6:30 7 மணி டைம்ல எல்லாம் கலைஞ்சு அவங்கவுங்க போயிட்டோம். போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் அவருக்கு சாருக்கு ஒரு 10 o'clock கூப்பிட்டு இருந்தேன் நைட்டு. கூப்பிட்ட உடனே சொன்னாங்க, வந்து எல்லாம் பேசிட்டாங்க, அந்த சமுதாய கூடத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனா பண்றது இல்ல, அவங்க வந்து சாவியை 2 நாள்ல ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா எந்த ஒரு இதா இருந்தாலும் எதிர்த்தரலாம். போலீஸ்காரங்க, கலெக்டர், ஒரு எஸ்பி அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் அதுல இருக்கு. சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். அந்த மாதிரி சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிற விஷயத்த நம்ம சிறப்பா பண்ணின நமது கதாநாயகன் தேசிய துணைத் தலைவர் அவர்கள் இதை பற்றி சிறிது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே கூடியிருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீலாம்பூர் வந்து ஒரு சமுதாயத்துக்கு உண்டான இடம் தான். முன்னோர்கள் வந்து அந்த இடத்த பிடிச்சி வச்சிருந்தாங்க. அதில் வந்து சமுதாய கூடம் கட்டினா நீங்கள் மட்டும் பயனடைங்கன்னு சொன்னங்காட்டி நாங்கள் அதில் அனுமதித்தோம். ஒரு 15 வருஷம் வந்து எங்களோட கட்டுப்பாட்டிலேயே அது இருந்தது. அப்போ அதை வந்து போலீஸ் ஸ்டேஷனை பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணி பெயிண்ட் எல்லாம் அடித்து ஒரு 10-100 போலீஸ் வந்து அபகரிக்க முயற்சி பண்ணாங்க. அப்போ ஊர்க்காரெல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து அதை வந்து தடுத்து அதுக்கு வந்து நம்ம டிஃபரெண்ட் மனித உரிமை கமிஷன் சார்பாக வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. மற்ற தலைவர்களும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஊர் பொதுமக்கள் வந்து உறுதியாக நின்றங்காட்டி அதை வந்து நம்ம சீக்கிரம் முறையடித்து ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கு வந்து நம்ம அமைப்பின் சார்பாக வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த கூட்டத்தை மிகவும் சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சார். சார் நிறைய பேசுவாரு, ஏன்னா நேர பற்றாக்குறையால அவர் வந்து கொஞ்சம் தான் பேசிட்டு இருக்காரு. அடுத்தபடியாக நமது விவசாயத்துல வந்து பல சாதனைகள், சோத்துக்கத்தாழையின் பயன்கள், அதை பற்றிய வகுப்புகள், அதை பற்றி பாடங்கள், நிறைய மக்களுக்கு என்னென்ன செய்யலாம் விவசாயத்தை பத்தி அப்படிங்கிறது இலவச கருத்தரங்கமும் சரி, அவரு மற்ற ஒரு தோட்டங்கள் அமைப்பதும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு மக்களை ஒன்று திரட்டி ஆர்வத்துடன் ஒரு நம்ம இயற்கைக்கு உகந்தவாறு வேளாண்மை வளர்க்கணுங்கிற வகையில நம்ம காரமடையை சேர்ந்த ராமசண்முகம் ஐயா அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர்களை சிறிது நேரம் உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த நிகழ்வை அருமையாக நடத்தி கொண்டிருக்கின்ற மேடையில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தன்னுடைய ஆர்வத்தையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற, ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கம். தம்பி தினேஷ்குமார் அவர் சொல்லும்போது இந்த விவசாயம் விவசாயம் சொல்லும்போது விவசாயிக்கு இன்னைக்கு என்ன வேலை அப்படிங்கிறத நிறைய பேர் நினைக்க தெரியல. ஒரு விவசாயி இந்த மனித உரிமை கமிஷன்ல இந்த மனித உரிமை இதில் என்ன அவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்க்க போனா, நான் இருக்கிற துறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கையான உணவுகளை படைத்து விஷமில்லாத விவசாயத்தையும் நஞ்சில்லாத உணவையும் நோய் இல்லாத சமுதாயத்தையும் கொடுக்கறதுக்கு முதன்மையாக நமக்கு தேவையானது ஒரு நல்ல விவசாயி. ஆனா இந்த விவசாயினுடைய எண்ணத்துக்கும் விருப்பத்துக்கும் மாறாக இன்றைக்கு நிறைய விவசாயத்துறையில இந்த ஆரோக்கியம் மட்டுமல்ல, இயற்கை அழிவுக்கு மிக அதிகமான ஒரு பிரச்சனைகள் வந்து உங்க எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாரும் விவசாயம் பண்ணியிருக்கிறவங்க தான், நம்ம எல்லாம் விவசாய பகுதி தான், விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க தான். நம்மளால மாற்ற நினைச்சா கூட மாற்ற முடியாத அளவுக்கு இன்னைக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நான் வந்து சிக்கிம் மாநிலத்துல நிறைய பயிற்சி கொடுக்கறதுக்காக ரொம்ப நாள் அங்கே இருந்திருக்கேன். அங்கிருந்த முதல்வர் வந்து பவன்குமார்னு சொல்லிட்டு அவர் இதை உணர்ந்த பின்னாடி இந்த மக்களை வந்து எப்படி திருத்தணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அரசாங்கமே வந்து இலவசமா உரம் கொடுக்குறாங்க, இலவசமா பெஸ்டிசைடுன்னு சொல்லி இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் கொடுக்குறாங்க, எல்லாமே வந்து ஹைபிரிட் சீட் கொடுக்குறாங்க.
ஹைபிரிட் சீடை விட ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, அதாவது வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகளை அவங்க கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் கொடுக்கறதுனால என்ன விளைவுகள் வரும்? ஏதோ கரந்து கிடைக்கிற எல்லா காய்கறி வர்றது, கேரட் வருது, பீட்ரூட் வருது, இதெல்லாம் வரத்தானே செய்யுது, நம்ம சாப்பிட்டா என்ன குறை, யாரும் செத்து போகலையே அப்படிங்கிற ஒரு நிலைமையில அந்த அந்த மக்கள் வந்து மக்களை வந்து அவங்க வந்து ஒரு வேறு விதமா திசை திருப்பி இருக்கிறாங்க. அந்த சூழல்ல தான் பவன்குமார் வர்றாரு. வந்து என்ன சொல்றாரு, முதல் முறையா முதல் மந்திரி ஆன பின்னாடி இந்த மக்களை ஏதாவது வகையில மாற்றி இவர்களுக்கு பின்னாடி ஒரு 20 வருஷங்களுக்கு பின்னாடி இந்த வரக்கூடிய தலைமுறை வந்து மிக அழிந்து போகக்கூடிய ஒரு காரணத்துக்கு நாம் ஆளாக வேண்டாம், நம்மளால் ஏதோ பங்களிப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு திட்டத்தை செஞ்சார். நான் தமிழ் இவர் சண்முகம் சாரோட பேசிட்டு இருந்தோம். மக்கள்கிட்ட சொன்னோம்னா அது என்னன்னா ஏதாவது ஒரு சட்டம் போட்டு அல்லது வேற ஏதாவது ஒன்று பண்ணாதான் அவங்க ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக கடுமையான சட்டங்கள் எல்லாம் போட்டு மாற்றின முன்னாடி இன்னைக்கு யூஎன்ஏவே உலகத்திலேயே வந்து முதல் முறையாக ஒரு 100% ஆர்கானிக் ஸ்டேட் அப்படிங்கிறத உருவாக்குறதுக்கு அது காரணமாச்சு. அப்போ அவங்க மத்தியில் என்னன்னா ஒரு சிந்தனை உருவாக்கணும். என்னன்னா நம்மை அழிப்பதற்கு நம்மையே பயன்படுத்தக்கூடிய சுயநலவாதிகள் அரசாங்கத்திலேயோ அல்லது வெளியே நிறைய வந்து அரசியல்லாம் இருக்கிறாங்க. ஆனா நம்ம இங்க என்ன எடுத்துக்கணும்னு சொன்னாக்க, நமக்கு என்ன உரிமைகள் இருக்குது, நம்மை தெரியாம நம்முடைய உரிமைகள் பறி போயிட்டு இருக்கிறது. நமக்கு வந்து நம்முடைய உரிமைகளை பற்றி நம்முடைய கடமைகளை பற்றி யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. ஏதோ நம்ம மாதிரி வளர்ந்தோம், வேலைக்கு போறோம், வருமானம் சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை ஓட்டுறோம் அப்படிங்கிற நிலைப்பாடெல்லாம் இருக்கிற நேரத்துல கூட இந்த மனித உரிமைகள் என்பதற்கான ஒரு முக்கியத்துவத்தை தெரிஞ்சு இது மாதிரி இவ்வளவு மக்களுமே வந்து இதுல திரளா வந்திருந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்கறத பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கெல்லாம் வந்து அந்த வேற அமைப்புகளை, நுகர்வோர் அமைப்புகள், மற்ற அமைப்புகள் எல்லாம் நாங்கெல்லாம் இருந்து நிறைய சிறிய பொறுப்புகளை ஏற்று பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப சமீபத்தில் எனக்கு என்ன திடீர்னு தான் ஒரு ஓய்வு காரணமா அப்படியே இருக்கும்போது என்னுடைய அன்பு சகோதரி ரச்சனா அவர்களும் அவருடைய கணவர் ஆறுமுகம் அவர்களும் இந்த மாதிரி கூப்பிட்டு இப்படி ஒரு அமைப்பு இங்கே மேட்டுப்பாளையத்தில் இருக்கு, நீங்க அவசியம் வந்து இதுல வந்து வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரு பார்வையாளராகவோ ஒரு பங்கேற்பாளராக வரக்கூடியதுல எனக்கு வந்து பரவாயில்ல, நீங்க இந்த மாதிரி ஒரு சிறப்பு அழைப்பாளராகவோ இதெல்லாம் வர்றதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லைங்க, நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நீங்க வரணும், வயது காரணமாக மட்டும் இல்லை உங்க அனுபவங்களை வந்து அங்கே பேசணும் அப்படின்னாங்க. அந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னாக்க, நம்ம நம்மை பற்றி புரிஞ்சுட்டு நம்முடைய உரிமைகளை வந்து நாம புரிஞ்சுட்டா தான் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். நாம் எதை கற்றுக்கொள்கிறோமோ அதை தான் அடுத்தவர்களுக்காக நாம சொல்லிக் கொடுக்க முடியும். அதுவே இல்லாம இன்னைக்கு வந்து ஏறத்தாழ நம்முடைய மேட்டுப்பாளையம் எவ்வளவு பெரிய பாப்புலேஷனான ஒரு எவ்வளவு பெரிய மக்கள் தொகையுள்ள ஊர், இன்னைக்கு ஒரு 78 வருஷமா இந்த மாதிரி இந்த மனித உரிமைகளுடைய சம்பந்தமா எவ்வளவோ போராட்டங்களும் எவ்வளவோ சட்ட அமைப்புகளும் எவ்வளவோ நிறைய தியாகிகள் எல்லாம் சாதாரணமா சின்ன சின்ன போராட்டங்களை வெளியே தெரிய வராது.
அப்படியெல்லாம் பண்ணியிருந்து கூட இன்னைக்கு இத்தனை மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 100 பேர் மட்டும்தான் நம்ம அதை புரிஞ்சு இன்னைக்கு ஒரு உணர்வோடு இன்னைக்கு வந்திருக்கிறோம். இவரு நம்ம டாக்டர் அம்மா பேசுற மாதிரி ஒரு ஒரு குடும்பத்திலிருந்துமே அந்த மாதிரி இந்த உணர்வு வெளியே வந்ததுன்னா ஒரு ஒருத்தருக்குமே தன்னுடைய உரிமைகளை கற்றுக் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். நான் என்னுடைய துறையில வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துறையில நம்மை தெரியாம நமக்கு திணிக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நமக்கு அது ஒன்றும் தெரியல. நம்மளாம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், விவசாய பகுதியை சேர்ந்தவங்க தான். அண்ணாதான் கூட அந்த மாதிரி விவசாய பகுதியை சேர்ந்தவங்க தான். முடிந்த வரைக்கும் நம்முடைய மண்ணை இயற்கையோட அதை இயற்கை கெடாம நம்முடைய மண்ணை காப்பாற்றிருக்கிறோம். அந்த மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, நல்ல உணவுகளை கொடுத்து மக்களை காப்பாற்ற வேணும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வேணும். அதுக்கு என்னன்னா மனித உரிமை மீறல் நிறைய இருக்குது, அதை கொஞ்சம் சிந்திங்க. அப்படி வரும்போது நம்ம எல்லாருமே சேர்ந்து அதுக்கான வேலைகளை செய்யலாம். நான் அந்த அமைப்பை வந்து இந்த விவசாயத்துறையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அது காலங்கள் வரும்போதும் நேரங்கள் வரும்போதும் வாய்ப்பு வரும்போதும் உங்களை எல்லாம் பயன்படுத்தி அதுக்கான விழிப்புணர்வை உண்டாக்கி நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். இந்த அமைப்புல இருந்து இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்து ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்கள் மத்தியில பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கிடைச்சல ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கு நமது அமைப்பின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். ஒரு அமைப்பு.